வணக்கம் மாணவர்களே, நலமாக இருக்கிறீர்களா? இன்று நாம் தொடர்ந்து நீட்டலளவை தலைப்பை பார்க்கவிருக்கின்றோம். இன்றைய காணொளியில் நீட்டலளவையில் சேர்த்தல், அதாவது இரண்டுக்கும் மேற்பட்ட எண்களை சேர்த்தல் எவ்வாறு என்பதனை நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். முதலாவதாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய குறிப்பு, நீட்டல் அளவையில் சேர்த்தல் அல்லது கழித்தல் கணக்குகளை செய்யும் போது கொடுக்கப்பட்ட எண்களை ஒரே அளவில் மாற்றிக்கொள்ள வேண்டும். இரண்டு எண்களையும் ஒரே அளவிற்கு மாற்றிய பிறகுதான் நாம் கூட்டல் அல்லது கழித்தல் கணக்குகளை நீட்டல் அளவையில் செய்ய வேண்டும். தொடர்ந்து நாம் இன்றைய எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். முதலாவதாக கொடுக்கப்பட்ட எண் 3 கிலோமீட்டர் 70 meter கூட்டல் 2.05 கிலோமீட்டர் கூட்டல் 4250 meter. மாணவர்களே, இந்த கேள்வியை பார்த்தோமானால் நமக்கு மூன்று எண்களும் வெவ்வேறு அளவு முறைகளில் வழங்கப்பட்டுள்ளது. முதலாவது எண் இரண்டு அளவுகளிலும், இரண்டாவது எண் தசம கிலோமீட்டரிலும், மூன்றாவது எண் மீட்டரிலும் வழங்கப்பட்டுள்ளது. எனவே இது போன்ற எண்கள் வழங்கப்பட்டால் இந்த அனைத்து எண்களையும் நாம் ஒரே அளவிற்கு மாற்றிக்கொண்டால் இந்த கேள்வியை மிக சுலபமாக செய்து முடித்து விடலாம். இப்பொழுது நாம் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து எண்களையும் மீட்டருக்கு மாற்றிக்கொள்ளப் போகின்றோம். முதலாவதாக இருக்கும் எண் 3 கிலோமீட்டர். இதனை நாம் 3 பெருக்கல் 1000 என்று செய்தால் மீட்டருக்கு மாறிவிடும். தொடர்ந்து பக்கத்தில் இருக்கும் 70 மீட்டரை கூட்டிக் கொள்ள வேண்டும். ஆக 3 பெருக்கல் 1000 3000 கூட்ட 70 3070 meter. இப்பொழுது முதல் பிரிவு எண்ணை நாம் மீட்டருக்கு மாற்றிக்கொண்டோம். தொடர்ந்து இரண்டாவதாக வழங்கப்பட்ட எண்ணை நாம் மீட்டருக்கு மாற்றுவதற்கு பெருக்கல் 1000 மேற்கொள்ள வேண்டும். 2.05 பெருக்கல் 1000. பெருக்கல் என்பதனால் நாம் வெளிப்புறமாக 1000த்திற்கு 3 சுழியங்கள் இருப்பதனால் 3 தசம இடங்களை வெளியே நகர்த்தப் போகின்றோம். 1 2 3. தசமம் இறுதியாக வந்தால் நாம் வைக்க வேண்டியதில்லை. காலியான இடத்தில் சுழியத்தை நிரப்பிக் கொள்ள வேண்டும். எனவே நமக்கு கிடைத்த பதில் 2050 meter. இப்பொழுது மூன்றாவது பிரிவில் இருக்கும் விடை நமக்கு மீட்டரில் இருப்பதனால் அதனை அப்படியே எழுதி கொள்ளலாம். மாணவர்களே, இப்பொழுது நாம் பார்த்தோமானால் கொடுக்கப்பட்ட இந்த மூன்று எண்களும் மீட்டரில் இருக்கிறது. எனவே இந்த மூன்று எண்களையும் கூட்டினால் நமக்கு இக்கேள்விக்கான பதில் கிடைத்துவிடும். 3070 meter கூட்டல் 2050 meter கூட்டல் 4250 meter. இந்த மூன்று எண்களையும் கூட்டினால் நமக்கு பதில் 9370 meter என்று கிடைத்துவிடும். மாணவர்களே, இந்த கேள்விக்கான பதில் நமக்கு பல அளவுகளில் கேட்கப்படலாம். உதாரணமாக விடை மீட்டரில் கேட்கப்படலாம், கிலோமீட்டரில் கேட்கப்படலாம் அல்லது meter மற்றும் கிலோமீட்டரில் கேட்கப்படலாம்.
ஒருவேளை இக்கேள்விக்கான பதில் கிலோமீட்டரில் கேட்கப்பட்டால் இந்த விடையை நாம் 1000தால் வகுத்து கொண்டால் நமக்கு விடை கிலோமீட்டரில் கிடைத்துவிடும். எனவே 9370 வகுத்தல் 1000, தசம புள்ளி இல்லாததால் இறுதி இடத்தில் வைத்துக் கொண்டோம். வகுத்தல் என்பதனால் நாம் 3 தசம இடங்களை உட்புறமாக நகர்த்தப் போகின்றோம். 1, 2, 3. ஆக இப்பொழுது தசமம் முன்னே வந்துவிட்டது. நமக்கு கிடைத்த பதில் 9.37 கிலோமீட்டர். சரியா மாணவர்களே? இனி அடுத்ததாக இக்கேள்விக்கான விடை ஒருவேளை கிலோமீட்டர் மற்றும் மீட்டரில் கேட்கப்பட்டால் எவ்வாறு செய்வது என்பதனை பார்க்கலாம். முதலில் இந்த விடையை நாம் கிலோமீட்டருக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். 9370 வகுத்தல் 1000. ஆக தசம புள்ளியை இறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். 3 தசம இடங்களை உள்ளே நகர்த்தி கொள்ள வேண்டும். 1, 2, 3. இப்பொழுது தசமம் இறுதியாக இருக்கும் இடத்தில் நாம் ஒரு கோட்டை வரைந்து பிரிவை ஏற்படுத்த வேண்டும். தசமத்திற்கு முன்னே இருக்கும் விடை கிலோமீட்டர், தசமத்திற்கு பின்னே இருக்கும் விடை meter. எனவே 9 கிலோமீட்டர் 370 meter. சரியா மாணவர்களே?